தீபாவளி sirkaliயில எப்படி இருக்கும் தெரியுமா? வீட்டையே அலங்கரிக்கிற மாயில தோரணம், வாசல்ல போட்ட கலர் பொடி கோலம், வெது வெதுப்பான வெந்நீல எந்திரிச்சதும் எண்ணெய் குளியல், கம கமன்னு அம்மா சமையல், டமால் டுமில்னு பட்டாசு வெடி. சீர்காழி தீபாவளி இது மட்டும் இல்ல, எழுபத்தி ஐந்து வருஷம் பாரம்பரியமான நம்ம நேஷனல் சில்க்ஸோட பல வெரைட்டி கலெக்ஷன்ஸ் இருந்தாதான் sirkaliயில தீபாவளி. அம்மாவுக்கு அழகான பட்டு சாரி ஒண்ணு, டிசைனர் சாரி ரெண்டு, அப்பாவுக்கு பட்டு வேட்டி சட்டை, ஃபார்மல்ல ஒண்ணு, கேஷுவல்ல ரெண்டு, அப்புறம் குட்டீஸ்களுக்கு சொல்லவா வேணும்? நேஷனலின் தீபாவளி_Fest கலெக்ஷன்ஸ் எல்லாம் the best. எழுபத்தி ஐந்து வருஷம் பாரம்பரியத்தோட தரமான ஆடைகளை தர்ற நம்பிக்கையான நம்ம ஊரு கடை நேஷனல் சில்க்ஸ் தான். நேஷனல் பட்டு ஜவுளி ரெடிமேட்ஸ், Railway Road, sirkali.